2020 டெல்லி கலவரங்களின் பெரிய சதி வழக்கில் மாணவர் ஆர்வலர் உமர் காலித்தின் ஜாமீன் மனுவை டெல்லி உயர் நீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை செப்டம்பர் 2, 2025 அன்று நிராகரித்தது. நீதிபதிகள் நவீன் சாவ்லா மற்றும் ஷாலிந்தர் கவுர் அடங்கிய பெஞ்ச் காலித்துடன் சேர்த்து மேலும் 8 பேரின் மனுக்களை நிராகரித்து அவர்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகள் முதல் பார்வையில் தீவிரமானவை என்று கூறியது. கடந்த 4 ஆண்டுகளாக எந்த விசாரணையும் இல்லாமல் காலித் சிறையில் இருக்கும் நிலையில் இந்த முடிவு வந்துள்ளது. டெல்லி காவல்துறையின் சிறப்பு பிரிவு இந்த கலவரங்கள் அப்போதைய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் India வருகையின் போது நாட்டை இழிவுபடுத்துவதற்கான ஒரு பெரிய சதியின் ஒரு பகுதி என்று குற்றம் சாட்டியுள்ளது. போலீசார் சார்பில் சொலிசிட்டர் ஜெனரல் Tushar Mehta குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கலவரங்களின் மூளையாக செயல்பட்டனர் என்றும் ஆதாரங்கள் அழிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் நீதிமன்றத்தில் வாதிட்டார். காலித்தின் வழக்கறிஞர் இவ்வளவு நீண்ட காலமாக விசாரணை இல்லாமல் காவலில் வைத்திருப்பது அநியாயம் என்றும் ஜாமீன் பெறுவது அவரது உரிமை என்றும் வாதிட்டார்.